வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு குட் news. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வேளாண் தொழிலில் ஈடுபட்டு வரும் கிராம விவசாயிகளுக்கு விவசாயத்தின் உப தொழிலாக கறவை மாடுகள் வளர்ப்பு கவனிக்கப்படுகிறது. அதன்படி விவசாய தொழிலில் நல்ல லாபம் காணும் வகையில் கறவை மாடு வாங்க tamilnadu அரசு கடன் வழங்குகிறது. நல்ல லாபத்தை வழங்கும் இந்த தொழிலை பலரும் முன்னெடுத்து வருகின்றனர். மாடுகளுக்கான பண்ணை தீவனம் கிராமங்களில் எளிதில் கிடைக்கும் என்பதால் விவசாயிகள் மற்றும் பண்ணை தொழிலில் ஆர்வம் உடையோர் இதனை முன்னெடுக்கின்றனர். இவ்வாறான தொழிலாளர்களின் நலன் கருதி tamilnadu அரசு கறவை மாடுகள் வாங்க ரூபாய் 1.20 லட்சம் வரையில் கடன் தருகிறது. விவசாயிகள் இந்த திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் tamilnadu அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. tamilnadu பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாடு கழகம் அதாவது டாப்செட்கோ, tamilnadu கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையம் அதாவது ஆவின் மற்றும் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் இணைந்து கறவை மாடுகளை வாங்க கடன் வழங்குகிறது. இந்த சிறப்பு திட்டத்தின் கீழ் ஒரு கறவை மாட்டுக்கு ரூபாய் 60,000 வீதம் 2 கறவை மாடுகளை வாங்க ரூபாய் 1.20 லட்சம் கடன் வழங்கப்படுகிறது. அதன்படி இந்த திட்டத்தின் கீழ் கடன் பெற மாவட்ட பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தில் பயனர் உறுப்பினராக இருக்க வேண்டும். கறவை பசு அல்லது எருமை மாடுகளை பயனர் வாங்கி பயன்பெறலாம். இந்நிலையில் கறவை மாடுகள் வாங்குவதற்கு தகுதிகள் என்ன? மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தி சங்க உறுப்பினராக இருக்க வேண்டும். ஆண்டு வருமானம் ரூபாய் 3 லட்சத்துக்குள் இருக்க வேண்டும். பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் வகுப்பை சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். பயனாளியின் வயது 18 முதல் 60க்குள் இருக்க வேண்டும். குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே கடன் வழங்கப்படும். 3 ஆண்டுகால தவணைக்குள் கடன் செலுத்தப்பட வேண்டும். ஆண்டுக்கு வட்டி விகிதம் 7% என்று சொல்லப்பட்டுள்ளது. மேலும் தேவையான ஆவணங்கள் வருமான சான்றிதழ், சாதி சான்றிதழ், பிறப்பிட சான்றிதழ். விண்ணப்பிக்க முறையாக ஆவின் அல்லது கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றிய அலுவலகத்துக்கு நேரில் சென்று விண்ணப்பிக்கலாம். மேலும் tapsetco.net என்ற வெப்சைட் மூலம் இணைய வழியிலும் பதிவு செய்யலாம் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu channel இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.